ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். தமிழகத்தில் குடியாத்தம் அப்படிங்கிற பகுதி வந்து திமுகவுடைய கோட்டை அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி திமுகவுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய குடியாத்தம் பகுதியில் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் பாத யாத்திரையில் சும்மா விரலை விட்டு ஆட்டியிருக்காரு அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு அங்கே வந்த மக்கள் கூட்டம் வந்து annamalai அவர்களை காண வந்த மக்கள் கூட்டம், இது நம்ம குடியாத்தம் பகுதி தானா அப்படின்னு அந்த மக்களுக்கே வந்து ஒரு டவுட் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு செல்வாக்கு வந்து குடியாத்தம் பகுதி மக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமாக அந்த மக்களுக்கு ஷாக் ஆகலைங்க, அங்கே உள்ள திமுகவினருக்கே ஷாக் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு மக்கள் செல்வாக்கு annamalai அவர்களை பார்ப்பதற்காக வந்திருக்காங்க. முக்கியமாக அந்த கூட்டத்தில் ஒரு சிறுமி வந்து ஒரு சின்ன குழந்தை வந்து annamalai அவர்களிடம் கை கொடுப்பதற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த குழந்தையை நோட் செய்த annamalai அவர்கள் ஒரு சாக்லேட் அந்த குழந்தை கையில கொடுத்து அந்த குழந்தை அவ்வளோ மகிழ்ச்சியாக துள்ளி குதிக்குது. அது மட்டும் இல்லாமல் annamalai அவர்கள் பாத யாத்திரையில தொடர்ந்து நடந்து வந்துட்டு இருக்காரு, ரொம்ப டயர்டா இருக்காரு அப்படின்ட்டு அந்த கூட்டத்தில் வந்த ஒருவர் வந்து annamalai அவர்களுக்காக டீ வந்து கடையில் வாங்கிட்டு வந்து அந்த டீ கிளாஸை annamalai அவர்களிடம் கொடுக்குறாரு. அதையும் அன்போடு வாங்கி annamalai அவர்கள் அந்த டீயை வந்து குடிக்கிறாரு. முக்கியமாக இதுதான் மக்கள் தலைவருக்கான ஒரு அழகான பண்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்தவாசி பகுதியில் குருக்கர்கள், கோவில் குருக்கர்கள் எல்லாம் annamalai அவர்களுக்கு முதல் மரியாதை கொடுத்து அவருக்கு மகுடம் சுட்டி அவர் வந்து மரியாதை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்தவாசி பகுதியில் இளைஞர்கள் வந்து இளைஞர்கள், மாணவர்கள் மற்றும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடை தெருவில் மக்கள் எல்லாம் மேலே ஏறி நின்று கொண்டு annamalai அவர்களுக்கு பூக்கள் மாலையை வந்து போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் annamalai அவர்களை பார்ப்பதற்காகவே அங்கே வந்து திரண்ட மக்கள் கூட்டம் அங்கே உள்ள கடைகள், கட்டிடங்கள் மேலெல்லாம் ஏறி நின்று annamalai அவர்களுக்காக பார்த்து கையை அசைச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்தவாசி பகுதி கடை தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா annamalai அவர்களுக்காக சிறப்பு ஒரு கேக்கு ஆர்டர் செய்து annamalai அவர்களுடைய அந்த புகைப்படம் அடங்கிய ஒரு கேக் ஆர்டர் செய்து annamalai அவர்கள் கையால் வெட்ட வைத்து அங்கே வந்து எல்லாரும் கேக் சாப்பிட்ருக்காங்க. தொடர்ந்து அதே வந்தவாசி பகுதியில் இளைஞர்கள், குழந்தைகள், குடும்பங்கள் என குடும்பம் குடும்பமாக annamalai அவர்களிடம் போட்டோ எடுப்பதற்காக அங்கே வந்திருக்காங்க. தொடர்ந்து வந்தவாசியை தொடர்ந்து செய்யாறு பகுதியிலையும் கோவில் குருக்கள்கள் வந்து annamalai அவர்களுக்கு முதல் மரியாதை கொடுத்து செஞ்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்த ஒரு பெரியவர் வந்து annamalai அவர்களிடம் கதறி அழுகுறாரு. அவருடைய குறைகளை ஒரு மனுவாக எழுதி வைத்து கொண்டு annamalai அவர்களிடம் கொடுத்து அவருடைய எனக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை நீங்கள் தான், அந்த திமுக அதிமுக மாற்றி மாற்றி நான் எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன், உங்களை தான் நம்பியிருக்கேன் அப்படின்னு அந்த பெரியவர் வந்து அழுது கொண்டே annamalai அவர்களிடம் அந்த மனுவை வந்து கொடுக்குறாரு. annamalai அவர்களும் கண்டிப்பாக நான் வந்து உங்களுடைய குறைகளை தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு உறுதி அளிச்சிருக்காரு. தொடர்ந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா annamalai அவர்களை செய்யாறு பகுதியில் வந்து பல மக்கள் வந்து பலாயிரக்கணக்கான மக்கள் வந்து annamalai அவர்களுக்கான அங்கே குவிஞ்சிருக்காங்க. தொடர்ந்து அதே செய்யாறு பகுதி இரவு நேரத்தில் வந்து பாத யாத்திரை வரும்போது அங்கே உள்ள கடைத்தெருவு பகுதியில் வயதான பெரியோர்கள் மற்றும் இளம் பெண்கள் மற்றும் குடும்ப தலைவிகள் என அங்கு உள்ள பெண்கள் கூட்டங்கள் மட்டுமே கிட்டத்தட்ட ஆயிரத்தை தாண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு செல் மக்கள் கூட்டங்கள் பெண்கள் மத்தியில் annamalai அவர்கள் வந்து ஒரு சிறந்த தலைவனாக வலம் வந்து கொண்டிருக்காரு. தொடர்ந்து ஆற்காடு பகுதியும் கிட்டத்தட்ட திமுகவோட கோட்டை அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆற்காடு பகுதியிலுமே பாஜக தலைவர் annamalai அவர்கள் மிக பிரம்மாண்டமான வரவேற்பு அங்க வந்து மக்கள் வந்து கொடுத்திருக்காங்க.
ஆற்காடுல மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து எண்மண் எண் மக்கள் யாத்திரையில அவங்க வந்து கலந்துருக்காங்க. தொடர்ந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள மாணவிகள் வந்து annamalai அவர்களுக்கு ஒரு போட்டோ கிஃப்ட் வந்து போட்டோ ஃப்ரேம் கிஃப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள காவல்துறையில ரொம்ப கஷ்டப்பட்டு கூட்டத்தை கட்டுப்படுத்தி annamalai அவர்களுக்காக அந்த பாத யாத்திரையை சிறப்பு பண்ணி கொடுத்துருக்காங்க ஆற்காடு பகுதியில். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியிலையும் annamalai அவர்கள் வரும்போது அங்கே உள்ள மக்கள் எல்லாம் கூடும் கூட்டத்தை பார்த்து அங்கே உள்ள திமுகவினர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்பா நீ வந்து திமுக நினைச்சிருந்தனப்பா, நீ வந்து பாஜகவா, annamalai அவர்களுடைய ஆதரவாளரா அப்படின்னு ஒவ்வொரு பகுதியிலையும் உள்ள திமுகவினர் வந்து ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. எப்பா நீ எல்லாம் பாஜகவா, நீ எல்லாம் பாஜகவா அப்படிங்கிற மாதிரி. அப்போதான் அவங்களுக்கே தெரியுது. ஏன்னா இது வரைக்கும் அவங்க எந்த கட்சினே யாருக்கும் தெரியாம இருந்தது. ஆனா மனதிற்குள்ளே பாஜகவையும் annamalai அவர்களையும் ஒவ்வொரு மக்கள் மனதிலையும் அவங்க வந்து ஏற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு தான் உதாரணம் ஒவ்வொரு பகுதியிலையும் திமுகவினருக்கு ஷாக் கொடுத்துட்டே இருக்காங்க மக்கள். அது வந்து கண்டிப்பா இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். annamalai யார், அண்ணாமலையோட பவர் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக இந்த தேர்தல் ரிசல்ட்ல நம்ம வந்து தெரியுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. Thank you.